ஏம்பா ஆர்சிபி உமன்ஸ் டீம் என்னதான்பா ஆச்சு உங்களுக்கு? நல்லா தான்ப்பா விளையாடிட்டு இருந்தீங்க. ஏன் லாஸ்ட் இயர் கப்பு கூட வின் பண்ணீங்களே, இந்த வருஷம் என்ன ஆச்சு? So guys, R C B women's team பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருஷத்தை நல்லா தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ஏன் ஃபர்ஸ்ட் மேட்சே பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் ரன் ஸ்கோரை பார்த்தீங்கன்னா அடிச்சு பேக் டு பேக் வின் பண்ணி இந்த ஒரு வருஷத்தோட மேட்சஸை பார்த்தீங்கன்னா நல்லா தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. இவங்க கொடுத்த ஸ்டார்ட்டுக்கு இந்த வருஷமும் ஆர்சிபி கப் அடிக்க போகுது அப்படின்னு தான் நினைச்சாங்க. ஏன்னா அடுத்த நாலு மேட்ச் பார்த்தீங்கன்னா ஹோம் டீமான சின்னசாமி கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா நடக்கும். ஸோ இதனால பார்த்தீங்கன்னா ஆர்சிபி கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஜெயிச்சு குவாலிஃபை ஆயிடுவாங்கன்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. அப்படி இருக்கும்போது தான் எதிர்பார்க்காத மாரி ஆர்சிபி மென்ஸ் டீம் மாரி ப்ளே பண்ணி தொடர்ந்து நாலு மேட்ச் அவங்களோட ஹோம் கிரவுண்டில் தோத்தாங்க. ஆர்சிபி மென்ஸ் டீமை பார்த்த மாதிரியே இருந்துச்சு. ஏன் சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஆர்சிபி மென்ஸ் டீம்லேயும் பார்த்தீங்கன்னா விராட் கோலி, ஏபி டிவிலியர்ஸ் இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் அடிப்பாங்க. அதேமாரி இங்கே பார்த்தீங்கன்னா எலிஸ் பெரி மட்டும் தனியாக ஒன் ஹேண்டடாக ப்ளே பண்ணி ஆர்சிபியை பார்த்தீங்கன்னா தூக்கின்னு போனாங்க. பட் இருந்தாலுமே அவங்களால அந்த ஒரு லைனை கிராஸ் பண்ண முடியல. ஸோ இதனால ஆர்சிபி இந்த வருஷம் குவாலிஃபை ஆகுதுன்றது கஷ்டமான விஷயம் தான்.